ஆரோ ஒரு நலன் விரும்பி எனக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கிறார். அது ஆனால் அது நல்ல குரலை தான் நீங்கள் கூட ஆடு சொல்கிறீங்க. அப்படி பிடிக்காட்டிக்கு அதை வாங்கிட்டு போகாதீங்க. என்னண்டா என்னங்க உங்களுக்கு விரும்பின பீஸ் எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை காட்டினீங்கன்னா படியல் எடுத்து வெட்டி தருவாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பன்றி ஆடோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட ஆடு எவ்வளவு திறமான ஆடும் எவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்குமெண்டு. கேட்டியகளி உதுவும் ஒரு கதையண்டு. இந்த மரதனண்டோடி ஆரோ ஒரு நலன் விரும்பி எனக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கிறார்.
பாடும் பாடி தொலையும்.
துசி என்ற பேரில் இந்த காட்டையோட வந்து துசி என்ற பேரில் இந்த அட்ரஸில் இருந்து எனக்கு அனுப்பியிருக்கிறார். மரதனோடினக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கிறார். அனுப்பினதில் சந்தோஷம். இந்த மரதனோடின ஸ்டோரி சொல்கிறேன்னு கேளுங்க. ஒவ்வொரு தரம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி பப்பா மரத்தில் ஏற்றி நானும் போய் மரதனை ஓடி விட்டேன். மரதனை ஓடி போட்டு வீட்டை வந்து 2 நாளாக உடம்பு ஃபுல்லாக நோ கால் கையெல்லாம் குத்தி விடாது. மனுஷியை காலை பிடிச்சி விட்றி கையை பிடிச்சி விட்றா மனுஷி கீழா கேள்வி. சும்மா அதில் போய் ஜிம்முக்கு போய் வந்து உடம்பை குறையண்டா உன்னா உடம்பு குறைக்கிறாது, மற்றவங்க உசுப்பேத்துறாங்கன்னு சொல்லி மரதனோடி இங்கே வந்து ஆக்கினதா அறியான்னு சொல்லி கேட்டிருந்தவ. இஞ்சால வந்து இந்த <coughs> கேட்டவா இதான் அந்த கார்டு அனுப்பிக்கிறார் உயர்ச்சின்னு சொல்லி இஞ்சால ஒரு புலி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார். Well done for 5 kilometre best wishing Thusi. என்ன துசி என்ன துசி அண்ணா. ஓகே வாடி துசி அண்ணான்ற ஒரு அண்ணா தானே, துசி அக்கா இல்லை துசி அண்ணா. துசி அண்ணா எனக்கு அனுப்பிக்கிறார். நன்றி இந்த வாழ்த்து அனுப்பினதுக்கு. மரதன் ஓடைகள் எல்லாம் இருந்தது. ஓடி போட்டு வீட்டை வந்து 2 நாளாக நொந்து நூலாகி வெந்து போனால் இனி ஓட மாட்டேன், இனி ஓட மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் உடம்பை கொஞ்சம் பலப்படுத்தி ஜிம்முக்கு போய் தான் இனி ஓடுறது. இனி ஓடுறதுக்கு தயாராக இல்லை, அவ்வளோ நோ உடம்பு. வேறு என்ன எனக்கு மெயினாக எந்த கடைக்கு வேலைக்கு 2 பேர் ஆட்கள் வேணும். யாராவது இருந்தீங்கண்டா அல்ல யாராவது இருந்தால் வாங்கோ, அல்ல ரெக்கமெண்ட் பண்ணுங்கோ. வேலை இருக்குது, 2 பேர் ஆட்கள் வேணும். அதே போல் மலர் கஷங்கரியில் மலர் ஸ்பைசியில் ரொட்டி மாஸ்டர், அதாவது கொத்து ரொட்டிகள் ரொட்டிகள் போடக்கூடிய ஒரு ஆளும் தேவைப்படுறார். அவையும் கேட்கினோம் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. அதே மாதிரி செசிண்டனில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு செஃப் ஒரு ஆள் வேலைக்கு தேவை. செஃப் வேலை தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கோ, அல்லது அவைய பழக்கியும் விடுவினம். வேலைக்கு தயாராக இருந்தால் செசிண்டன் அதாவது குரோய்டன் சைடில் விசா மெயினாக 3 வேலைக்கும் விசா கண்டிப்பாக தேவை. அதுவும் யூகேல இருக்கிற ஆட்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கோ. அரபு நாடுகளில் இருக்கிற நீங்கள், இலங்கையில் இருக்கிற நீங்கள் எல்லாம் என்ன தொடர்பு கொள்றீங்கள், அது வேலைக்கு பெறுமதி இல்லை. ஏன்னா இங்கே இருந்தால் மட்டும்தான் இங்கே வேலை கிடைக்கும். அத்தோட எந்த கடையில் வந்து நிற்கிறேன். இந்த கடையில் நிறைய நிறைய ஐட்டங்கள் வந்திருக்குது. வீடியோவில் காட்ட போகிறேன். இன்றைய காலையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ சிவரொட்டி, அதாவது மண்ணீரல் கல்லீரல் கொண்டு வந்த நான். அவ்வளோ வித்துட்டுது. அப்போ வீடியோ சொல்கிறாங்க, அண்ணா தயவு செய்து சிவரொட்டியை மட்டும் காட்டாதீங்கோ, இன்னும் கொஞ்சம் சிவரொட்டி தான் கிடக்காம மாட்டேன். கிடக்கு சிவரொட்டி அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ 2 கிலோ தான் இப்போ இருக்குது. மிச்சம் முழுக்க வித்துட்டுது, அவ்வளோதான் வித்துட்டுது. அதோட ரெண்டு மாட்டின் சிவரொட்டி, மாட்டின் ரெண்டா இருக்குது, ரெண்டு இருக்குது. ஸ்பிளிண்ட், அதாவது ஸ்பிளிண்ட் இருக்குது. சரியான மெடிசின், அதாவது பிளட் சம்பந்தமான குருதிச்சோகை, அயன் குறைபாடு, விட்டமின்ஸ் குறைபாடு, இதுகளுக்கு வந்து சுவரொட்டி பெஸ்ட். தமிழில் எங்களோட தமிழ்நாட்டுக்காரர் இதை சுவரொட்டின்னு சொல்கிறது, நாங்கள் மண்ணீரல்னு சொல்கிறோம் நாங்கள், அல்லது கல்லீரல்னு சொல்கிறோம் நாங்கள். அதே மாதிரி இங்கிலீஷில் ஸ்பிளிண்ட்னு சொல்கிறது. கூகுளில் போய் அடித்து பாருங்கள், இது என்னென்னத்துக்கெல்லாம் பெஸ்ட்டுன்னு கூகுளே சொல்லும். அல்லது யூடியூப்பில் போய் சுவரொட்டின்னு அடித்து பாருங்கள். தமிழ்நாட்டுக்காரர் இதுக்கு பெரிய ஒரு ஸ்டோரி, ஒரு 7, 8, 10 பேர் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. வேறு என்ன, நல்ல காட்டு காடை வந்திருக்குது. வடிவா க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. காட்டு காடை இருக்குது. எத்தனை இருக்குது? 10 இருக்கா? 10ஓ கூட இருக்குண்ணே இருக்குது. காட்டு காடை இருக்குது. மற்றது இங்கே பாருங்க, இது வந்து மர இறைச்சி ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க ட்ரேயில் போட்டு. இன்றைக்கு வியாழக்கிழமை ஓர்டர் அவுட்டுக்கு போகிறதால ஃப்ரெஷ் மர இறைச்சி எவ்வளவு குவாலிட்டியாக சத்தப்பிடிப்பாக இருக்குன்றதை பாருங்க. இது ஒரு பக்கத்தால் மெயினான விஷயம், அண்ணாக்கள், அக்காக்கள், அம்மாக்கள், ஆட்டு இறைச்சி நாங்கள் பங்கு இறைச்சி மட்டும்தான் செய்கிறோம் நாங்கள். ஊராட்டு பங்கு மட்டும்தான் செய்கிறோம் நாங்கள். சில பேர் வந்து வேலை செய்கிற பொடியில் அவ்வளவு கரைச்சல் படுத்துறீங்க. என்ன கரைச்சல் படுத்துறீங்களா? எலும்பு இல்லாமல் தனியாக போன்லெஸ் கேட்குறீங்க, லெக்கை மட்டும் வெட்டி தர சொல்லி கேட்குறீங்க. அவங்க ஒரே என்னட்ட கொம்பளை நெஞ்ச நாங்கள் பங்கு இறைச்சி மட்டும்தான் விற்கிறோம் நாங்கள். நீங்கள் 1 கிலோ லெக் இறைச்சி 50 பவுன் தாரணுன்னு சொன்னால் கூட நான் தரமாட்டேன். காரணம், ஒரு பாதி ஆட்டை எடுத்து நாங்கள் பங்கு போட்டு விற்கிறபடியாக முறையாக பங்கு கொடுக்கணும் வாடிக்கையாளர்களுக்கு. உங்களுக்கு நான் லெக்கை தந்து போட்டு, லெக் இறைச்சியை தந்து போட்டு மற்ற இறைச்சியில் பங்கு அடித்து கொடுத்தால் அது பங்கு இல்லை, வாடிக்கையாளர்களுக்கு செய்கிற துரோகம். நீங்கள் 100 பவுன்ஸில் 200 பவுன்ஸ் தந்தால் கூட தயவு செய்து பங்கு இறைச்சி நாங்கள் முறையாக செய்கிறபடியாக நீங்கள் தனியாக விலை கூட லெக் கேட்காதீங்கோ. எங்களோட பங்கு வந்து முறையான பங்கு. ஒரு பாதி ஆட்டை அப்படியே எலும்பு புரிம்பா சதை புரிம்பா வெட்டி மிக்ஸ் பண்ணி, எலும்பை மிக்ஸ் பண்ணி சதையை மிக்ஸ் பண்ணி வார எலும்பை அப்படியே பிரித்து அந்த இறைச்சியையும் பிரித்து ஒவ்வொரு ஒரு கிலோவாக பேக் பண்ணுவோம். லிவர் ஹார்ட் எல்லாம் வச்சு முறையான பங்கு இறைச்சி. எங்கட கடையில் பங்கு இறைச்சி வாங்கினாக்களுக்கு தான் தெரியும் எங்கட இறைச்சி எப்படின்னு. எங்கள்கிட்ட பங்கு இறைச்சி வாங்கி சாப்பிட்ட நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதி எழுதி விடுங்க, டேஸ்ட் சுவை எப்படி இருக்குன்றதை போட்டு விடுங்க. மற்றாக்களும் உண்மையாக பயனடையட்டும். தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட மண்டியிட்டு கேட்குறேன். ஏனெண்டா மனசு கஷ்டமாக இருக்குது, போன் அடித்து சரியாக ஆக்கினப்படுத்துறீங்க. அதில் மெயினாக தண்ணியை போட்டு சாமத்தில் அடித்து அவ்வளோ அலப்புற பண்ணுறீர்கள்.
Okay, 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 no problem.
Sorry for the disappointment.
ஏன் நீ எனக்கு லெக் தர மாட்டியோ, நான் உன் வீடியோ பார்க்குறேன், நான் உனக்கு நான் மணி அடிச்சிருக்கிறேன். எவ்வளோ வாக்கின போகிறீங்க. யூடியூப்பின் சப்ஜெக்ட் வேறு, கடையின் சப்ஜெக்ட் வேறு. நீங்கள் என்ன ஆதரிக்கிறீங்கள், எந்த வீடியோவை பார்க்குறீங்க, எல்லாத்துக்கும் நான் அடிமையாக இருக்கிறேன். தயவு செய்து அந்த யூடியூப் சேனல் சம்மந்தமான விஷயத்தையும் தொழில் சம்மந்தமான விஷயத்தையும் கனெக்ட் பண்ணாதீங்க. தொழில் தொழிலாக அப்படி ஒரு சைடில் இருக்குது, யூடியூப் செய்கிறது வேறு விஷயம். அவன்ட்டு அவ்வளோ ஆக்கினப்படுத்துறீங்க. இரவில் ஃபோன் நம்பரை போட்டு ஃபோன் அடித்து வச்சு அவ்வளோ இறைச்சல்படுத்துறீங்க. போதாத கடை ஃபோனுக்கு அடித்து பொடியலை கேட்குறீங்க. ஏன் நீ தனியாக இறைச்சி தர மாட்டியோ, எலும்பில்லாமல் தர மாட்டியோ, கால் தர மாட்டியோ, கை தர மாட்டீங்களோன்ட்டு. ஆட்டு இறைச்சி மட்டும் நாங்கள் பங்கு இறைச்சி தனியைத்தான் செய்கிறோம். நாங்கள் திருப்பியும் சொல்கிறேன், பங்கு இறைச்சி மட்டும்தான். நீங்கள் தெரியணுமெண்டா காட்டி வேறு என்ன சொல்ல போகிறீங்க? நல்ல சேவல் பாருங்க, நல்ல மஞ்சள் கொழுப்போட வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க ஒரு ஒரு கிலோவா. இது நீங்கள் வேறு அவுட்டோரில் கடை வச்சுருந்தா கூட அந்த கடைகளில் இதண்டலாம். இந்த மான் இப்போ காட்டினால் மான் அது மாதிரி இங்கே மான் காட்டுகிறேன்னு பாருங்க. மானும் வந்து வெட்டி ஃப்ரெஷ்ஷாக அடித்து வச்சுக்கிறாங்க. இல்லை உங்களுக்கு இதில் உள்ளதுக்கு ஹாப்பி இல்லைன்னா உள்ளுக்கு வெட்டி தர சொன்னால் கூட படியல் வெட்டி தருவாங்க. மற்றது இந்த அவிச்ச குடல் பிரச்சனை, இது தொடர்ச்சியாக எங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை வந்துன்னு இருக்குது. குடல் வந்து மஞ்சள் போட்டு அவிச்சு க்ளீன் பண்ணி அவிச்சு வெட்டி வச்சுக்கிறாங்க. மஞ்சள் போட்டு இந்த குடல் அவிச்சபடியாக அந்த குடல்ல இருந்து ஒரு மஞ்சள் மணம் கொண்டு வரும். சில பேர் இந்த குடலை வாங்கிட்டு போயிட்டு வீட்டை கொண்டு போயிட்டு எனக்கு போன் அடிக்கிறீங்க, குடல் பழுதா போயிட்டுது என்று சொல்லி சொல்கிறீங்க. அதால் இப்போ போன இல்லாமல் கூட ஒரு தங்கச்சி வந்து எனக்கு முந்தாந்து தங்கச்சி ஒரு ஆள் போன் அடிச்சு அண்ணா உங்களோட குடல் பழுதா போயிருக்குது என்று சொல்லி குறை சொன்னீங்க. தயவு செய்து பிச்சு ஓப்பன் பண்ணி மணந்து பாருங்கோ, உங்களுக்கு ஹாப்பி என்றா வாங்கிட்டு போங்கோ. ஏனெண்டா மஞ்சள் போட்டு குடலை வச்சா அந்த மஞ்சள் மணம் ஒன்று இருக்கும். அதால் உங்களுக்கு அது ஆனால் அது நல்ல குடலை தான் நீங்கள் கூட ஆண்டு சொல்கிறீங்க. அப்படி பிடிக்காட்டிக்கு அதை வாங்கிட்டு போகாதீங்க. ஏனெண்டா இன்னும் ஒரு ஆள் குடல் பிடிச்சால் அதை வாங்கிவிட வேண்டாம். இது அவ்வளவுக்கு பெருமதி என்ன காரணம் வேண்டா, இதை க்ளீன் பண்ணி அவிச்சு வெட்டி பேக் பண்ணி அதை பழுதுன்னு சொல்லி பின்னுக்கு போடவோ அல்லது அதுக்கு பழுதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லி உங்களுக்கு ரிஃபண்ட் பண்ணிக்கலையோ அது எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. பெருமதியான பொருளை பெருமதியான ஆட்கள் வாங்கி சாப்பிடணும். தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு குடல் அவிச்ச குடல் வேணுமெண்டா பிச்சு மணந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வாங்குங்க. அப்படி தான் நம்பி. அதே மாதிரி இது வந்து மணிக்குடல். மணிக்குடல் வந்து க்ளீன் பண்ணி உள்ளுக்குள்ள அழுக்கெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கணும் அரை கிலோ. இதை நீங்கள் அப்படியே கொண்டு போய் அவிச்சு போட்டு நீங்கள் காய் வைக்கலாம். மற்றது ஆடின கிட்னி இருக்குது. கிட்னி வேணுமெண்டா கூட இங்கே வாங்கலாம். கிட்னி இருக்குது. கோழியின் இதயம், ஈரல் பாருங்க. ஈரல் எல்லாம் இவ்வளோ ஃப்ரெஷ் அண்டு அரை அரை கிலோ பேக். அரை கிலோ வந்து 3 பவுன்ஸுக்கு விற்கிறோம் அரை அரை பேக். அதே மாதிரி தாமரங்க அல்லது கிசட்டுன்னு சொல்கிறது, சாரி ஜிசட்டுன்னு சொல்கிறது அல்லது தமிழில் தாமரங்கான்னு சொல்கிறது. இது கோழிகிட்ட இதுவும் இருக்குது. மற்றது எங்கட பண்டிரச்சி, பண்டிரச்சி தான் மெயினான ஐட்டம். இது எங்கட காட்டு பண்டி. இது நாங்கள் ரேயில் பேக் பண்ணி 1 கிலோவுக்கு வச்சுக்கிறோம். அதாவது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பண்டிரச்சியில் 200 கிராம் எலும்பும், அந்த 200 கிராமிலேருந்து 700 கிராம் வரையும் இறைச்சியை போடுவோம். கடைசி 300 கிராமுக்கும் பார் வைப்போம், பண்டி பார் வச்சு கொடுப்போம். அப்போ ஸ்டாண்டர்டாக அந்த அண்ணளவாக குத்து மதிப்பாக அள்ளி வைக்கிற விளையாட்டு எல்லாம் இல்லை, ஒரு ஸ்டாண்டர்டாக ப்ராப்பராக பேக் பண்ணி வைக்கிறோம். பாருங்க, அவ்வளவு பர்ஃபெக்டாக டேஸ்டான பண்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு இப்படி பேக் பண்ண பண்டி வேணாமன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வெட்டி இங்கே ஒன்று தாட்டையா இப்படி வெட்டி ரேயில் குமிச்சு வச்சுக்கிறோம். இங்கே வெட்டி ரேயில் குமிச்சு வச்சுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு விரும்பின பீஸை நீங்கள் எடுக்கலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு விரும்பின பீஸ் எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை காட்டினீங்கன்னா படியல் எடுத்து வெட்டி தருவாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பண்டி. உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு விழா பாடு வேணும், அது வேணும், எந்த பாடு வேணுமென்றாலும் இதண்டுவோம். அதே மாதிரி காட்டு முயல், எல்லா இடத்துலையும் முயல் இருக்குது. இது வந்து காட்டு முயல். இது கிட்டத்தட்ட ஒரு முயல் வந்து 1.5 கிலோ 2 கிலோவுக்கு மேலே வரும். 2.5 கிலோ கூட இருந்திருக்குது. உள்ளுக்குள்ளே உள்ள எல்லாம் க்ளீன் பண்ண அப்புறம் வெறும் இறைச்சி மட்டும். காட்டு முயல். வெள்ளை நார்மல் வளர்ப்பு முயலுக்கும் வெள்ளை முயலுக்கும், வளர்ப்பு முயலுக்கும் காட்டு முயலுக்கும் உள்ள என்ன வித்தியாசம்டா, இப்படி பெரிய முயலாக இருக்காது நார்மல் முயல். மற்றது நல்ல சிகப்பாக இருக்கும் காட்டு முயல். இது வந்து இந்த கோழி எடுத்தாங்க கோழியை. வளர்ப்பு முயல் வந்து சாதாரணமாக வளர்ப்பு முயல்னு சொன்னால் இந்த கலரில் இருக்கும், இந்த கோழி இறைச்சி இந்த கலரில் இருக்கும் வளர்ப்பு முயல் இறைச்சி. காட்டு முயல் இறைச்சி இப்படி இருக்கும், நல்ல சிவப்பாக நல்லா இருக்கும். அப்போ ரெண்டுக்கு மட்டும் வித்தியாசம். காட்டு முயல் இறைச்சி கடிச்சு இழுத்து சாப்பிட கொஞ்சம் இதாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். மாட்டின் ஈரல் இன்றைக்கு ஆள் எடுக்க போன இடத்துல கிடந்தது. இப்போ கிட்டத்தட்ட நியர்லி ஒரு மாதமாக மாட்டு ஈரல் வரையில இன்றைக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ மாட்டு ஈரல் கொண்டு வந்து வச்சுக்கிறேன். வாங்கோ, வாங்கி மாட்டு ஈரல் பிடிச்சாக்கள் மாட்டு ஈரல் இருக்குது. மற்றது மாட்டின் நெஞ்சிறைச்சி, அதாவது விலாப்பாடு நெஞ்சிறைச்சி நல்ல எலும்போட விலா எலும்போட இருக்குது நெஞ்சிறைச்சி. மாட்டிறைச்சி பிரியர்கள் உங்களுக்கு தான். அதே மாதிரி எருமை மாட்டிறைச்சி எலும்பு இல்லாமல் இருக்குது, நார்மல் மாட்டிறைச்சி எலும்பு இல்லாத இருக்குது. என்ன கேட்டால் பெஸ்ட் எலும்போட உள்ள ஐட்டம் அந்த மாதிரி இருக்கும், இங்கிறத மாதிரி இருக்கும். கேமராவுக்கு பின்னால் நான் அடிய சொல்ல அப்படியே கையை நீட்டுறான் 1 கிலோ ஆமாண்டு. தம்பி இந்த ரேப்பரை ஒரு கிலோ வட்டி, சாரி ரேப்பரை ஒரு கிலோ வட்டிடையா, 1 கிலோ வட்டிடையா, 1 கிலோ. இங்கே குழந்தையா இங்கே. இதையும் காட்டுங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரத்தப்பிடிப்பாக எலும்போட. இது வந்து நெஞ்செலும்பு, நெஞ்செலும்போட இருக்குது. சூப்பர் மாட்டிறைச்சி. இந்த ஐயா இப்போ வந்தான் ஐயா, இப்போ வந்தான், பயப்படாதே. கொஞ்சம் ஈரல் மிக்ஸ் பண்ண ஐயா, அவனுக்கு ஈரல் மிக்ஸ் பண்ண கூட அவனுக்கு ஒரு 10 கிலோ ஓட்டுவான், அவன் சாப்பிடுவான். அவன் இதில் கொடுத்து இப்படி நல்லா கொடுத்தா தான் அந்த என்ன பாட்டு படிக்கிறவனு அந்த பாட்டு படிப்பான்.
மற்றது ஆளை திருப்பி காட்டையா, ஆளை திருப்பி காட்டு. ஆள் வந்து இப்போ ஒரு வளர்ந்து வரும் ரேப்பர், சாரி, வளர்ந்து வரும் ரேப்பர். அது ஃப்ளோவில் வந்து
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அவனை ரேப்பர் தான் பேருது. ரேப்பரில் ரேப்பர் என்ன, வளர்ந்து வரும் ரேப்பர், நல்லா பாட்டு பாடுறான், ரேப் பாட்டுகள். என்ன பேரில் வச்சுருக்க இன்ஸ்டாகிராம்? அரவிந்த் செல்வம் என்ற பேரில் இன்ஸ்டாகிராம் வச்சுக்கிறார். அவரையும் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல சொல்கிறது. அடுத்த வேடன், அடுத்த வேடன் ஆள் தான் வந்துட்டு அப்புறம் பேரை கெடுத்து விட்றாத. இது இன்றைக்கு இப்போ நான் கொண்டு வந்தேன் நான் ஆடு. கூட ஆடு எடுக்க இருந்தேன் நான். 15 ஆடு எடுக்க போன இடத்துல ஆடு இல்லைன்னா நாளைக்கு இந்த முஸ்லீம் ஆக்கள் என்ன சொல்கிறது ஈத்துன்னு சொல்லி அப்போ ஆடு கொஞ்சம் தட்டுப்பாடால் நீ இன்றைக்கும் எடுத்து இனி ஞாயிற்றுக்கிழமையும் திருப்பி எடுக்கணும். இது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரையும் காணும். மற்றது இஞ்சால நல்ல மரம் கிடக்கு பாருங்க, நல்ல பெரிய மரம், மரம் லெக் இருக்கு. இஞ்சால பண்டி எல்லாம் வந்து ஓடுறதுக்கு வட்டி அடுக்கி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ஓடுறதுக்கு வட்டி அடுக்கி வச்சுக்கிறாங்க. இதுக்குள்ள எல்லாம் ஆடு, இதெல்லாம் ஆடு வட்டி பங்கடிச்சு வச்சுக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கு வியாழக்கிழமையினுடைய ஓடர்கள் வந்து அவுட்டுக்கு போகிறதால அந்த இறைச்சியின் ஃப்ரெஷ்னஸை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது இந்த ஃப்ரெஷ்னஸ்ன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஆடோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களோட ஆடு எவ்வளவு திறமான ஆடும் எவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்குமெண்டு ஒருக்கா வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா தெரியும் அவ்வளவுக்கு திறமாக இருக்கும். இங்கே இதெல்லாம் நல்ல கட்டை கழுத்து ஆடுன்னு சொல்கிறது சூப்பராக இருக்கும். கட்டை கழுத்து ஆடு சூப்பராக இருக்கும். இது நல்ல கிடாய் உண்டு. கொஞ்சம் இறைச்சி வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் இருந்தால் கிடாய். இங்கே பாருங்க, நல்ல கிடாய் இறைச்சி. வாங்கோ வெளியில் போய் கதைப்போம். சாதாரண நார்மல் கடைகளில் உள்ள லேம்ப் ஷீப், செம்மறியாடு லேம்பும் ஷீப்பும் வந்து நாங்கள் விற்கிற இல்லை. நாங்கள் கோட் மீட் கூடுதலாக free range and wild meat இதுதான் நாங்கள் விற்கிற. நாங்கள் மெயினாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லண்டனில் இருக்கிற ஆட்களுக்கு வீடியோ அனுப்புங்க. ஏனென்றால் எந்த வியாபாரத்துக்கு அப்பால் நல்ல சாப்பாட்டை வாங்கி சாப்பிடட்டும். எங்கள்கிட்ட நல்லா இருக்குது வாங்குறதால எனக்கு வியாபாரம் நடக்கும். நான் வியாபாரம் நல்லா நடந்துன்னு சொன்னால் இந்த கடையை பெரிய கடையாக ஏதோ ஒன்று செய்து நானும் வளர்ந்து முன்னுக்கு வருவேன். அதுக்கு எந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருத்தரும் உதவி செய்வீங்களன்ற நம்பிக்கை இருக்குது. அதோடு தான் வெளிப்படையாக திறந்த மனதோட இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த வியாழக்கிழமை நான் வீடியோ எடுத்த உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. படியில் ஓர்டர் பேக் பண்ணி நிற்கிறாங்க மூணு பேரும். அதால் வீடியோவை அங்கே இங்கே இழுக்காமல் முடிக்கிறேன். கேட்டியகளி உதுவும் ஒரு கதையண்டு.